அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
Simmam Rasi Palan 25.02.2025. இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். முக்கியமாக மாமன் வழி உறவினர்களிடமிருந்து நல்ல ஆதரவுகள் கிடைக்கும். பிடித்தமான பொருட்களை வாங்குவதன் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டு கிடைக்கும். குடும்ப உறவுகளை சமநிலையில் வைத்துக் கொள்வது அவசியம். உடல் நலத்தில் சிறிய கவனம் தேவை. பிடிவாதத்தை குறைத்துக் கொண்டால் மகிழ்ச்சியான நாள் அமையும். 1. மாமன் வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உறவினர்கள், குறிப்பாக மாமனார், மாமா போன்றவர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். இது பணி, குடும்பம், பொருளாதார நிலை போன்ற விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக அமையும். 2. பிடித்தமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இன்று நீண்ட நாட்களாக உங்கள் மனதில் இருந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். இது உங்களுக்கு பெரும் மனநிறைவு தரக்கூடும். பணச்செலவில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. 3. உடல் நலனில் கவனம் வேண்டும். சிலருக்கு ஓய்வு குறைவாக இருப்பதனால் உடல் சோர்வு ஏற்படலாம். குறிப்பாக நீர்ச்சத்து குறைபாடு, சிறுநீரக மற்றும் வயிற்று தொடர்பான பிரச்சனைகளை தவிர்க்க தண்ணீர் அதிகமாக குடிக்கவும். ஆரோக்கியமான உணவை உட்கொள்ளவும். 4. உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கு பலன் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்கள் திறமையை உணர்ந்து பாராட்டுவார்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சிலர் பதவி உயர்வுக்கான வாய்ப்பையும் பெறலாம். 5. அக்கம் பக்கத்தினர் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். நீங்கள் வதிவிடும் பகுதியிலோ, அலுவலகத்திலோ, வியாபாரத்திலோ நல்ல ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். யாரிடமும் கடுமையான வார்த்தைகளை பேசாமல் நேர்மறையான அணுகுமுறையுடன் இருப்பது நல்லது. 6. குடும்பத்தினரின் குணம் அறிந்து செயல்படவும். குடும்ப உறவுகளில் சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஒருவர் மீது ஒருவர் கோபம் கொள்ளாமல் அவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு பேசுவது உறவுகளை வலுப்படுத்தும். இதனால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைக்கும். 7. பிடிவாத போக்கை குறைக்கவும். சிலருக்கு பிடிவாதமாகவும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதும் வழக்கம். ஆனால் இன்று அதைக் குறைத்து மற்றவர்களின் கருத்துகளையும் மதிப்பது நல்லது. இது குடும்பத்திலும் தொழில் பணியிடத்திலும் அமைதியை ஏற்படுத்தும். 8. பொது காரியங்களில் ஈடுபாடுகள் உண்டாகும். சமூகத்தில் உங்கள் ஒளி அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீகம், தன்னார்வ பணிகள், சமூக சேவை போன்றவற்றில் தங்கள் நேரத்தை செலுத்துவது உங்களுக்கே பயனளிக்கும். 9.
அனுபவம் மேம்படும் நாள். இன்று நீங்கள் எதிர்கொள்ளும் அனுபவங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளும் வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் சிந்தனை திறன் மேம்படும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம், உறவினர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். பூரம், நல்ல ஒத்துழைப்பான சூழ்நிலை இருக்கும். உத்திரம், பொது நல பணிகளில் ஈடுபட வாய்ப்பு. இன்று செய்ய வேண்டியவை. உறவினர்களிடமிருந்து கிடைக்கும் ஆதரவுகளை மகிழ்ச்சியுடன் ஏற்கவும். பிடித்த பொருட்களை வாங்குவதில் சிக்கனமான அணுகுமுறையை கடைபிடிக்கவும். உடல் ஆரோக்கியத்திற்காக வழக்கத்தை விட அதிக கவனம் செலுத்தவும். உத்தியோகத்தில் கிடைக்கும் பாராட்டுகளை பொறுப்புடன் ஏற்கவும். பிடிவாதம் காட்டாமல் உறவுகளுடன் அமைதியாக பழகவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. உடல் சோர்வை கவனிக்காமல் பணியில் அதிக நேரம் செலவழிக்க வேண்டாம். குடும்ப விவகாரங்களில் கோபமாக பேசக்கூடாது. அதிகமான செலவுகளை தவிர்க்க வேண்டும். பிடிவாதமாக ஒரே கருத்தில் உறுதியாக இருக்க வேண்டாம்.